நவராத்திரி என்பது இந்து மதத்தில் 9 இரவுகள் மற்றும் 10 நாட்களுக்கு வெளிப்படும் ஒரு முக்கியமான திருவிழா ஆகும். இதில் தெய்வீக சக்தியின் பெண்மையை கொண்டாடுவதுடன் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய 3 பரிமாணங்களை வழிபடுவது அதன் தனிச்சிறப்பு. நவராத்திரி என்ன? நவராத்திரி என்றாலே 9 இரவுகள் என்று பொருள். சந்திர சுழற்சி நிலையிலும் மனதிலும் பெண்மை சக்தியின் மிகுந்த பரிமாணம் வெளிப்படும் நேரமாகும். இந்த நாட்களில் தெய்வியின் வெவ்வேறு ரூபங்கள் வழிபடப்படுகின்றன. ஒவ்வொரு நாளின் சிறப்பு. முதல் 3 நாட்கள் துர்க்கை, வலிமையின் அடையாளம். அடுத்த 3 நாட்கள் லட்சுமி, செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளம். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி, கல்வி மற்றும் அறிவின் கடைசி கட்டம், ஆன்மீக ஓட்டம். முதலில் துர்கா வழிபாட்டால் உள்ளே இருக்கும் தடைகள் அகற்றி, லட்சுமி வழிபாட்டால் செல்வம், நற்குணம் வளர்த்து, சரஸ்வதி வழிபாட்டால் ஆன்மீக அறிவை பெறும் பயணம் வெற்றியின் அடையாளம், ஆன்மீக மலர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் முடிவு. தமிழ்நாட்டில் உடன்கூடிய சிறப்பு விரும்பும் பூஜைகள், அலங்காரம், வழிபாட்டு முறைகள். பெண்கள் கொலு அமைத்து வெவ்வேறு பொம்மைகள் வைத்து பூஜை செய்கிறார்கள். திருவிழாவாக வீடுகள், கோவில்கள் இனிக்கும். தீர்வு நவராத்திரி அதிரடி ஆன்மீக விழாவாகவும் வாழ்க்கையின் பல அம்சங்களை தெய்வீகமாக நல்ல வழியில் பயிற்றுவிக்கும் பெருமையும் கொண்டது.